நமக்கெல்லாம் வர இன்னொரு பெரிய பயம், நமக்குள்ள மனமே இல்லைன்னா என்னுடைய சொத்து சுகத்தெல்லாம் எப்படி சாமி நான் கவனிப்பேன், என்னுடைய வாழ்க்கையை எப்படி நான் நடத்துவேன், என்னுடைய வாழ்க்கையை எப்படி நான் இணைத்து பார்த்து நடத்துவேன், அது ஒரு பயம். இன்னொன்னு, நமக்குள்ள மனமே இல்லைன்னா நான் எப்படி ஒழுக்கமா வாழ்வேன்? அப்ப யாரு வேணா என்ன எண்ணத்தை வேணா பூர்த்தி பண்ணிட்டு எப்படி வேணா வாழலாமா? யாருக்கும் ஒரு ஒழுக்கம் தேவையில்லையா? ஒரு தெளிவு தேவையில்லையா? இது எல்லாமே நமக்குள் ஏற்படுகின்ற பயம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மனம் இல்லாமல் உங்களால் வாழ முடியாதுன்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்து விட்டால் மனதினுடைய அடிமையாக மாறிவிடுவீர்கள். அதாவது தான் இல்லாமல் உங்களால் வியாபாரத்தை நடத்த முடியாதுன்னு உங்களுடைய எஜமான், உங்களுடைய வேலைக்காரன் உங்களை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நீங்க காலத்துக்கும் அவனுக்கு அடிமை. உங்க யாராவது உங்ககிட்ட ஒரு வேலைக்காரன், நான் இல்லாம உன்னால பிசினஸ் நடத்த முடியாது, நான் இல்லாம உன்னால வாழ முடியாது அப்படின்னு உங்க ஆழ் மனசுல ஒரு நம்பிக்கையை வர வச்சுட்டாங்கன்னா அதை வைத்தே உங்களுடைய வாழ்க்கை முழுவதையும் சுரண்டி எடுத்து விடுவான். உங்கள் வாழ்க்கை முழுவதையும் அவன் வஞ்சித்து விடுவான். அதை நீங்களே பார்க்கலாம். அதே மாதிரிதான் இந்த மனமும் தான் இல்லாமல் நீங்கள் வாழ முடியாதுன்னு உங்க மனசு எப்பவாவது உங்களுக்கு உணர்த்திருச்சுன்னா உடனே நீங்கள் செய்கின்ற முதல் வேலை, உங்களுக்குள் நடக்கும் முதல் வேலை, அந்த மனதை இறுகப்பற்றிக் கொள்கிறீர்கள். ஆழ்ந்து கேளுங்கள், எங்கு நாம் தவறு செய்கிறோம் என்பதை புரிந்து கொள்வோம். நாம் இல்லாமல் உங்களால் வாழ முடியாது என்று உங்களை உங்கள் மனம் நம்ப வைத்து விடுகின்றது. அதனால்தான் மனம் என்கின்ற இல்லாத ஒன்றை உருவாக்கி அதனுடன் போராடி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய மனம் சுக உணர்வுகள் நிறைந்ததாக இருந்தால் இந்த சுக உணர்வுகளை நீட்டிக்கும் முயற்சியையும், துக்க உணர்வுகள் நிறைந்ததாக இருந்தால் அதை குறைக்கும் முயற்சியையும் நீங்கள் செய்கின்றீர்கள். நீட்டிக்கும் முயற்சியும் நிலைக்காது, குறைக்கும் முயற்சியும் நடக்காது. ஏன்னா இந்த ரெண்டையும் செய்யறதுக்கு முயற்சி பண்ற உங்கள் மனமே இல்லை. இல்லாத ஒரு பொருளோடு உங்கள் சக்தியை நீங்கள் பொறுப்பற்ற தன்மையிலே விரயமாக்கிக் கொண்டிருக்கிறீர்கள்.
உங்களுடைய வாழ்க்கையையும் உங்களுக்கு இறை சக்தி அளித்த வாய்ப்பையும் பொறுப்பில்லா தன்மையினாலேயே நீங்கள் விரயமாக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு வினாடியும் உங்களுக்குள்ளே மலரும் ஒரு பூ மாதிரி உங்களுடைய மனம் மலர்ந்து கொண்டே இருக்கிறது. மலர்ந்து கொண்டே இருக்கின்ற இந்த மனத்தை, மலர்ந்து கொண்டே இருக்கின்ற இந்த எண்ணங்களை சங்கிலியாக கோர்த்து மனம் என்கின்ற தலைப்பு கொடுக்காமல் தனித்தனியான ஒரு மலர்தான் என்று புரிந்து கொண்ட வினாடியே உங்களுக்குள் இருக்கும் பந்தங்கள் கரைந்து விடுகின்றன. இந்த ஒரு கருத்தை புரிந்து கொண்டால் உங்களுடைய உடல் வலியையும் மன வலிகளையும் உடனடியாக தீர்த்து அதிலிருந்து விடுதலை பெற முடியும். உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா மனவலிகள், குற்ற உணர்ச்சிகள், பயங்கள், துக்க உணர்ச்சிகள், ஆசைகள், அச்சங்கள் எல்லாமே உங்களுக்குன்னு தொடர்ந்த ஒரு மனம் இருக்குன்னு நீங்க நம்பும் பொழுது உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்திக் கொள்கிற மாயை தானே தவிர இருப்பினாலேயே இருக்கின்ற ஒரு விஷயம் கிடையாது. ஒரு வினாடி குற்ற உணர்ச்சி வரும், இன்னொரு வினாடி ஆசை வரும், இன்னொரு வினாடி அச்சம் வரும், இன்னொரு வினாடி பயம் வரும். ஆனா எதுவும் ஸ்திரமாக இருக்காது. அந்த ஒரு பயம் பற்றிய ஒரு உணர்வு வரும் பொழுது ஏற்கனவே உங்களுக்கு வந்த எல்லா பயத்தையும் எடுத்து கோர்த்து பார்த்து, ஆஹா, நமக்கு ஏற்கனவே இந்த பயம் பல முறை வந்திருக்கிறது, இப்பொழுதும் வந்திருக்கிறது, நாம் ஒரு மிகப்பெரிய பயந்தாங்கொள்ளி அப்படிங்கிற முடிவுக்கு நீங்க வர்றீங்க. 10 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுக்கு வந்த பயமும், 8 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுக்கு வந்த பயமும், 2 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுக்கு வந்த பயமும், நேற்று வந்த பயமும் தனித்தனியான எண்ணங்கள். ஆனால் அவைகளை நீங்கள் இணைத்து பார்க்கும் பொழுது உங்களை நீங்களே பயந்தாங்கொள்ளி என்கின்ற முடிவுக்கு வருகிறீர்கள். உங்களை பத்தி நீங்களே பயந்தாங்கொள்ளின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் யாராலையும் உங்களை காப்பாற்ற முடியாது. நீங்க எத்தனாயிரம் தாயத்து கட்டினாலும், எத்தனாயிரம் எந்திரங்களை எடுத்துக்கொண்டாலும், எத்தனை ஆயிரம் கோயில்கள் சுற்றினாலும் உங்களுக்குள் ஏற்படுத்தப்பட்ட அந்த பயந்தாங்கொள்ளி என்கின்ற எண்ண ஓட்டம் அழியாத வரை, அது விலகாத வரை உங்களால் ஆனந்தமாகவோ அமைதியாகவோ இருக்கவே முடியாது.
நீங்க எத்தனை ஆயிரம் முயற்சிகள் வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரு பயம் போனாலும் மறுபயம் வந்துவிடும். அதே மாதிரிதான் உங்களுக்குள் ஏற்படும் குற்ற உணர்ச்சிகள். 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட குற்ற உணர்ச்சியும், 5 ஆண்டுக்கு முன்பு ஏற்பட்ட குற்ற உணர்ச்சியும், நேற்று வந்த குற்ற உணர்ச்சியும் தனித்தனியான எண்ண ஓட்டங்கள். ஆனால் இவைகளையெல்லாம் இணைத்து பார்த்து நான் ஒரு பாவி, நான் ஒரு கீழ்த்தரமானவன், நான் எதை தொட்டாலும் உருப்படாது அப்படிங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்தி விட்டீர்களானால் அதற்கு பிறகு உங்களை யாராலும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா இல்லாத ஒரு கருத்தை நீங்கள் ஏற்படுத்தி விட்டீர்கள். தனித்தனியான சம்பவங்களை இணைத்து பார்த்து ஒரு சங்கிலியை உருவாக்கி விட்டீர்கள். இந்த சங்கிலி இல்லாத ஒரு சங்கிலி என்பதனால், உங்கள் கற்பனையில் நீங்கள் உருவாக்கிய சங்கிலி என்பதனால் யாராலும் அந்த சங்கிலியை உடைக்க முடியாது. கற்பனையிலே உருவாக்கிய சங்கிலியை நீங்கள் எத்தனை தான் முயற்சி செய்து உடைக்க முயற்சித்தாலும் அந்த சங்கிலி உடையாது. அந்த சங்கிலி உங்களுக்குள் உங்கள் வாழ்க்கையை வேதனைமயமாக ஆக்கிக் கொண்டே இருக்கும். நீங்கள்லாம் ஆழமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இல்லாத ஒரு சங்கிலியை இருப்பதாக உருவாக்குவதும் அதனால் தான் கட்டுண்டு விட்டதாக அஞ்சி நடுநடுங்குவதும் உங்களுடைய மன பிரமையை தவிர வேறொன்றும் இல்லை. ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கிற ஒரு அறையிலே இந்த இரண்டு சுவர்கள் சந்திக்கின்ற இந்த சந்தியிலே ஒரு மனிதன் மூலையிலே நின்று கொண்டு, ஐயோ என்னை யாரோ சிறைபிடித்து விட்டார்கள், சிறைபிடித்து விட்டார்கள், காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள்னு கதறினான். பின்னாடி இருந்த ஒரு ஞானி, பைத்தியக்காரா திரும்பி பார் அப்படின்னு கத்தினார். அவன் திரும்பி பார்த்தவுடன் தான் புரிந்து கொண்டான் மூன்றாவது புறம் சுவரே இல்லை என்பதை. திரும்பி பார்த்தவுடன் தான் அவனுக்கு தெரிந்தது மூன்றாவது புறம் சுவரே இல்லை. முன்னால் இருக்கும் இரண்டு சுவர்களை மட்டுமே அவன் பார்த்ததனால் தன்னை சிறைபிடித்து விட்டதாக நினைத்துக் கொண்டு கதறிக்கொண்டிருந்தான். உடனே மூன்றாவது புறம் சுவரே இல்லை என்று தெரிந்தவுடனே அவன் ஓடத் துவங்கினான். ஞானி சொன்னார், பைத்தியக்காரா, நீ சிறைப்படவே இல்லை, ஏன் ஓடுகிறாய் அப்படின்னு. அது உணர்ந்தவுடனே, ஆஹா உண்மைதானே, நான் சிறைப்படவே இல்லையே, இதிலே விடுதலை என்கின்ற வார்த்தை எங்கிருந்து வந்தது? உண்மையில் உங்களுக்குள் மனமே இல்லை. நீங்கள் தனியாக ஞானமடைய வேண்டிய அல்லது சுதந்திரம் அடைய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் உங்கள் சுபாவத்தாலேயே நீங்கள் சுதந்திரமானவர்கள்.
நீங்க உங்களை பத்தி வச்சிருக்கிற ஒரு கருத்து, ஏதாவது ஒரு தவறான கருத்தை வச்சிருக்கீங்க, அந்த கருத்தினால் பயப்படுகிறீர்கள், கஷ்டப்படுகிறீர்கள் அப்படின்னா ஒரே ஒரு சின்ன விஷயம் செய்யுங்க. அடுத்த ஒரு வாரத்துக்கு அந்த கருத்தை விடாமல் மனதிற்குள் வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். அப்பவே உங்களுக்கு புரிஞ்சு போகும். விடாமல் ஒரு விஷயத்தை வைத்திருக்க முயற்சி செய்யும் பொழுதே அது உங்களுக்குள் மறைந்து மறைந்து போவதை உணர்ந்து கொள்வீர்கள். சுபாவத்தாலேயே உங்களுக்குள் எதுவும் விடாமல் இருப்பதில்லை. தானாகவே அது மறைந்து மறைந்து போகின்ற பக்குவம் உங்களுக்கு உண்டு. தானாகவே எல்லாவற்றையும் துறந்து விடுகின்ற பக்குவம் உங்களுக்கு உண்டு. தானாகவே எல்லாவற்றையும் விட்டு விடுகின்ற பக்குவம் உங்களுக்கு உண்டு. அந்த பக்குவத்தை பற்றி புரிந்து கொண்டாலே நீங்கள் இயற்கையிலேயே சுதந்திரமானவர்கள் என்கின்ற தெளிவுக்கு வந்து விடுகிறீர்கள். ஆழ்ந்த இந்த ஒரு உண்மையை புரிந்து கொண்டீர்களானால் உங்கள் மனவலிகள் அத்துணையிலிருந்தும் இந்த வினாடி விடுபடுவீர்கள். அந்த இன்னர் Healing அப்படிங்கிறது உங்களுக்குள்ள நடந்துவிடும். அதே போல் உடல் வலிகளிலிருந்தும் நாம் நினைக்கலாம், மனவலியிலிருந்து விடுபடலாம், எப்படி சாமி உடல் வலியிலிருந்து விடுபட முடியும்? தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் அப்படிங்கிறதே ஒவ்வொரு வினாடியும் உங்கள் மனதால் உருவாக்கப்படுகின்ற ஒரு பொருள். இப்போ ரொம்ப ரீசண்டா பயாலஜி ஆஃப் பிலீஃப்னு ஒரு அற்புதமான புத்தகம், ஒரு மேலை நாட்டு விஞ்ஞானி, பயாலஜி துறையில 30 ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்த விஞ்ஞானி எழுதியிருக்கின்ற புத்தகம். அவர் மிக அழகாக விளக்குகின்றார். நம்முடைய மனதில் ஏற்படுகின்ற நம்பிக்கைகளும் எண்ணங்களும் தான் நம்முடைய வாழ்க்கையையே வழிநடத்துகின்றன அப்படின்னு நாமெல்லாம் நினைக்கிறோம். நம்ம டிஎன்ஏவும் நம்முடைய செல்லும், உடலில் இருக்கும் செல்களும் டிஎன்ஏவும் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய உடலை வழிநடத்துவதாக அவர் மிக தெளிவாக சொல்கின்றார். நாம் நினைப்பது போல் நம்முடைய செல்களும் டிஎன்ஏவும் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய உடலை நடத்தவில்லை. நம்முடைய நம்பிக்கைகளும் நம்முடைய நல்ல கெட்ட எண்ணங்களும் மட்டும்தான் நம்முடைய உடலையும் டிஎன்ஏ மற்றும் செல்களையும் சேர்த்து கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு 30 ஆண்டு ஆராய்ச்சிக்கு பிறகு அவர் நிரூபிக்கிறார். அற்புதமான புத்தகம் பயாலஜி ஆஃப் பிலீஃப். 30 ஆண்டு ஆராய்ச்சிக்கு பிறகு மிக தெளிவாக நிரூபிக்கிறார். அவர் சொல்றாரு, நம்பிக்கையின் மூலமாக ஒரு மனிதனை நிச்சயமாக ஊனத்தன்மையில், உடல் ஊனத்தன்மையிலிருந்து கூட வெளியே எடுத்து வந்து விட முடியும்னு சொல்றார். காரணம், நம்பிக்கைக்கு உடலையே உருவாக்குகின்ற தகுதியும் பக்குவமும் உண்டு.
உடலையே உருவாக்கக்கூடிய சக்தி நம்பிக்கைக்கு உண்டு. உண்மையிலேயே உங்களுக்குள் ஒரு ஆழ்ந்த தெளிவும் நம்பிக்கையும் வந்துவிடுமானால் ஒவ்வொரு வினாடியும் நீங்கள் புது புது சரீரத்தை உருவாக்கி கொண்டிருப்பீர்கள். இந்த புது புது சரீரத்தை உருவாக்க துவங்கிவிட்டாலே ஏற்கனவே நீங்கள் வைத்திருக்கும் வலியையும் வேதனையும் மீண்டும் உங்களுடைய புதிய சரீரத்தில் உருவாக்க மாட்டீர்கள். தூங்குவது போலும் இறப்பு, தூங்கி விழிப்பது போலும் பிறப்பு. ஒவ்வொரு நாளும் அதே மனம்தான் இப்பொழுதும் இருக்கிறது என்று நீங்கள் நம்பும் பொழுது அதே மனதிற்கு உரிய உடலை நீங்கள் மீண்டும் உருவாக்குகிறீர்கள். அதே மனம்தான் இப்பொழுது இருக்கும் மனம் நீங்க நினைச்ச உடனே அதே உடலையே அதே மாதிரியான உடலை உருவாக்கி வச்சிருவீங்க. அதனால்தான் தொடர்ந்து வலியும் வேதனையும் இருக்கின்ற உடலாகவே உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இல்லாமல் மனம் புதியது, மனம் புதிது புதிதாக இருக்கின்றது, ஒவ்வொரு வினாடியும் ஒரு சுதந்திரமான மன அமைப்பு எனக்குள் இருக்கின்றது அப்படிங்கிற தெளிவு உங்களுக்கு வந்து விடுமானால், அந்த தெளிவு உங்களுக்குள் மலர்ந்து விடுமானால் நிச்சயமாக புதிது புதிதாக சுதந்திரமான ஒரு உடலையும் நீங்கள் வடிவமைக்க துவங்கி விடுவீர்கள். இயற்கையிலேயே வலியையும் வியாதிகளையும் தொடர்ந்து உங்களுக்குள் வைத்திருக்க மாட்டீர்கள். உங்களால் அதை வைத்திருக்க முடியாது. ஆழ்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு உள்மனத்தை தூய்மை செய்யும் பொழுது உங்கள் உடலையும் நீங்கள் சேர்ந்து தூய்மை செய்கிறீர்கள். ஸ்வபாவத்தாலேயே நீங்கள் ஒவ்வொருவரும் சுதந்திரமானவர்கள். ஏற்கனவே உங்கள் மனம் சுதந்திரமானது. உங்களுக்குள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளும் கற்பனைகளை தவிர வேறொரு பிரச்சனைகளும் உங்களுக்குள் இல்லை அப்படிங்கிற தெளிவு உங்களுக்கு வரும் பொழுது வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கையையும் உங்களை சுற்றி இருப்பவர்களின் வாழ்க்கை பொறுப்பையும் நீங்கள் சுமக்க துவங்குகிறீர்கள். அந்த தெளிவு உங்களுக்கு வராத பொழுது உங்களுக்குள் இல்லாத ஒரு மனத்தை உருவாக்கி அதனால் ஏற்படும் பிரச்சனைகளையும் உருவாக்கி அதனுடன் சண்டையிட்டு போரிட்டு உங்கள் சக்தியை விரயமாக்கி உங்கள் வாழ்க்கையை பொறுப்பின்மையினால் கழித்து உங்களை சுற்றி இருப்பவர்கள் வாழ்க்கையையும் நீங்கள் சீரழிக்கின்றீர்கள்.
இன்றைய சமுதாயத்தில் பொதுமக்களின் பொறுப்பு, அடிப்படையான பொறுப்பு, தாங்கள் தனக்குள் ஒரு சுதந்திரமான சக்தி, நாம் ஜீவன் முக்தர்கள், இறை சக்தியின் வடிவங்கள், சுதந்திரமானவர்கள் என்கின்ற தெளிவுக்கு வருவதுதான் இன்றைய சமுதாயத்தில் இன்றைய மக்களின் பொறுப்பு. அந்த தெளிவுக்கு வராமல் இருப்பதுதான் பொறுப்பின்மை.